அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹமாஸின் அரசியல் பிரிவினுடைய தலைவரான இஸ்மாயில் ஹானியே ஈரான் ஜனாதிபதி மசூத் பெஸ்கியானின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக ஈரான் போயிருக்காரு. இந்த நிலையில் உச்சக்கட்ட பதற்றம் அங்கு நிலவி வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இஸ்ரேல் பாதுகாப்புக்காக விரைந்த அமெரிக்காவின் போர் கப்பல்களும் விமானங்களும் அங்கு விரைந்து செல்ல தயாராக இருக்கிறதா. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. இது குறித்த அனைத்து தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹமாஸின் அரசியல் பிரிவின் தலைவரான இஸ்மாயில் ஹானியே ஈரான் ஜனாதிபதி மசூத் பெஸ்கினியான் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக ஈரான் சென்றிருக்கார். தலைநகர் டெஹ்ரானில் இருக்கக்கூடிய விருந்தினர் மாளிகையில் தங்கியிருந்த அவர் ஜூலை 31 அன்று படுகொலை செய்யப்பட்டிருந்தார். ஏற்கனவே அவரது படுக்கை அறையில் வெடிகுண்டு வைக்கப்பட்டிருந்ததாக தகவல்களும் வெளியாகியிருந்தது. இது குறித்த ஈரான் இராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் 7 கிலோ எடை இருக்க குறுகிய தூர ஏவுகணை மூலம் இஸ்மாயில் தாக்கப்பட்டிருக்காரு. ஈரான் வரும் போதெல்லாம் ஈரான் இராணுவத்தின் பாதுகாப்புடன் இருக்கும் இதே விருந்தினர் மாளிகையில தான் இஸ்மாயில் தங்குவாராம். ஈரான் முன்னாள் அதிபர் இப்ராஹிம் ரைசி கடந்த மே மாதம் ஹெலிகாப்டர் விபத்தில் இருந்தார். அவரது இறுதி சடங்கில் கலந்து கொள்வதற்காக இஸ்மாயில் இங்கு தங்கியிருந்தார். அவரை கொல்ல திட்டம் தீட்டப்பட்டது. ஆனா இப்ராஹிம் ரைசியின் இறுதி சடங்குல கலந்து கொள்ள அதிக அளவில் கூட்டம் இருந்ததால் அந்த திட்டம் கைவிடப்பட்டது அப்படின்னு தகவல்கள் தெரிவிக்கிறாங்க. இஸ்ரேலிய உளவு அமைப்பான மொசாட் தனது ஈரானிய உளவாளிகள் மூலமா இந்த தாக்குதலை நடத்தியதாக கூறப்படுது. சரியான நேரத்துல, சரியான இடத்துல, சரியான முறையில பதிலடி கொடுக்கப்படும். இஸ்மாயில் மீதான தாக்குதலை அமெரிக்க அரசு ஆதரித்தது குற்றம். இஸ்ரேல் அனைவரையும் சண்டைக்கு இழுக்கிறாங்க. அதனால இஸ்ரேல் மீது ஒருங்கிணைந்த தாக்குதல் நடத்தப்படலாம் அப்படின்னு ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவும் சூசகமாகவே தெரிவித்திருந்தார். காசாவை ஆதரிக்கும் ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதி போராளிகளும் இஸ்ரேலுக்கு எதிரான ஒருங்கிணைந்த தாக்குதலில் ஈடுபடலாம். ஏப்ரல் 13ஆம் தேதி 300 பேருடன் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரான் தூதரகத்தில் தங்கியிருந்த இராணுவ அதிகாரிகள் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் அனைத்தும் அமெரிக்க போர்க்கப்பலாலையும் இஸ்ரேலிய படைகளாலும் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தற்போது இஸ்ரேலுக்கும் அதே போன்ற பாதுகாப்பை வழங்க முடிவு செய்திருக்கார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் தொலைபேசியில் பேசிய அமெரிக்க அதிபர் பைடன் அச்சுறுத்தல்களுக்கு எதிராக இஸ்ரேலின் பாதுகாப்புக்கு அமெரிக்கா உதவும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதையடுத்து அமெரிக்க கடற்படையில் இருக்கக்கூடிய USS Abraham Lincoln விமானம் தாங்கி கப்பலை ஓமன் வளைகுடா பகுதிக்கு செல்ல அமெரிக்க இராணுவ அமைச்சர் லாயிட் ஆஸ்டின் நேற்று உத்தரவிட்டிருக்கார். USS Theodore Roosevelt விமானம் தாங்கி கப்பல் உள்பட மற்ற போர்க்கப்பல்கள் ஏற்கனவே ஓமன் வளைகுடாவில் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கு. மேலும் அமெரிக்க இராணுவ தலைமையகமான பென்டகன் மத்திய கிழக்கு மற்றும் மத்திய தரைக்கடல் பகுதிகளுக்கு செல்ல போர் விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை செலுத்தும் போர்க்கப்பல்களின் படைக்கு உத்தரவிட்டிருக்கு. காசா மீதான தாக்குதல் தொடங்கியதில் இருந்து இஸ்ரேலை பாதுகாக்க அமெரிக்க படைகள் பெருமளவில் அனுப்பப்படுது. இது குறித்து அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சில் ஒருங்கிணைப்பாளர் ஜான் கர்பி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஹமாஸ் தலைவர் இஸ்மாயிலின் படுகொலைக்கு பழிவாங்க போவதாக ஈரான் மத தலைவர் தெளிவாக அறிவித்திருக்காரு. இஸ்ரேல் மீது மீண்டும் தாக்குதல் நடத்த விரும்புகிறாங்க. இதனால அந்த பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். அதனால அன்கிராக பகுதிகளில் அதிகரித்திருக்கிறது அப்படின்னும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேலுக்கும் மற்ற விஷயங்களுக்கும் எதிராக பார்க்கும் பொழுது இஸ்ரேல் தொடர்பான பல்வேறு விஷயங்கள் பார்க்கும் பொழுது அடுக்கடுக்காக வெளிவந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.
இந்த
நிலையில் ஈரான், அமெரிக்கா, இஸ்ரேல் இடையிலான போரில் தற்போது மற்ற நாடுகளும் தலையிட வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் தெரியுதுங்க. இந்த விவகாரத்தில் தற்போது ரஷ்யா நேரடியாக கருத்து தெரிவித்திருக்காங்க. நேரடியாக இந்த விவகாரத்தில் ரஷ்யா களமிறங்கியும் இருக்காங்க. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே அதிகரித்து வரக்கூடிய பதட்டங்களை கருத்தில் கொண்டு ரஷ்யா பாதுகாப்பு தலைவர் ஜெர்சி ஷேராய் ஈரான் நாட்டு உயர் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக டெக்ரானுக்கு சென்றிருக்கார். ஏற்கனவே ஈரான் கேட்ட இராணுவ பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் நவீன ரேடார்களை மாஸ்கோ வழங்க தொடங்கியிருக்கு. ஈரானுக்கு இராணுவ உதவிகளை ரஷ்யா தீவிரமாக வழங்கியும் வந்துட்டுருக்காங்க. கடந்த 2 மாதங்களுக்கு முன்பே இஸ்ரேல் மீது ட்ரோன் ஏவுகணை தாக்குதலை தொடங்கியது ஈரான். ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனிக் சமீபத்தில் இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டார். இந்த ஹமாஸ் அமைப்பு தான் பாலஸ்தீனத்தின் இஸ்ரேலுக்கு எதிராக போராடி வந்துட்டுருக்கு. இவர்களுக்கு உறுதுணையாக ஹிஸ்புல்லா அமைப்பும் இருக்காங்க. சமீபத்தில் ஹிஸ்புல்லாவின் மூத்த தளபதி இதே போல இஸ்ரேல் தாக்குதல்லையும் கொல்லப்பட்டிருக்கார். ஹிஸ்புல்லா அமைப்பு ஈரான் ஆதரவை பெற்று இஸ்ரேலில் போர் செய்து வந்துட்டுருக்கு. லெபனாவில் இருந்து இந்த அமைப்பு இயங்கி வந்துட்டுருக்கு. இந்த இரண்டு அமைப்புகளினுடைய தலைவர்கள் கொலை செய்யப்பட்டது. சிரியாவில் தங்களுடைய தூதரகம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல், இஸ்ரேல் பாலஸ்தீன போரின் ஒரு பகுதியாக காசாவில் இருக்கக்கூடிய மருத்துவமனை மீது ராக்கெட் தாக்குதல், ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் விபத்து, பாலஸ்தீன போர் தொடங்கி பல விஷயங்கள் இந்த மோதலுக்கு காரணமாக பார்க்கப்படுது. இதற்கு பழிவாங்கவே இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்த முடிவு செய்துள்ளதாகவும் சொல்லப்படுதுங்க. இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்துகிறது அப்படின்னா அந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ மையங்கள் மீதும் தாக்குதலை கண்டிப்பாக நடத்தும். அதன்படி அறிவித்தபடியே ஈரான் தற்போது அமெரிக்கா மீது தாக்குதல் நடத்தியும் இருக்காங்க. ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் இராணுவ மையம் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியும் இருக்கு. மற்ற நாடுகள் தலையீடு இல்லாமல் ஈரான், அமெரிக்கா, இஸ்ரேல் இடையிலான பொருளை தற்போது மற்ற நாடுகளும் தலையிட வாய்ப்புகளும் இருக்கிறதாகவும் தெரிகிறது. இந்த விவகாரத்தில் தற்போது ரஷ்யா நேரடியாக கருத்து தெரிவித்தும் இருக்காங்க. நேரடியாக இந்த விவகாரத்தில் ரஷ்யா களமிறங்கியும் இருக்கு. ரஷ்ய பாதுகாப்பு தலைவர் ஜெர்சி ஈரான் நாட்டு உயர் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக தெஹ்ரானுக்கு சென்றிருக்கார். அங்கே நடந்த மீட்டிங்கில் பிறகு ஈரானுக்கு ஆதரவாக இருப்போம், ஈரானுக்கு தேவையான உதவிகளை செய்வோம், ஈரானுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் வழங்குவோம், ஈரானுக்கு உறுதுணையாகவே இருப்போம், தேவையான ஆதரவு நிலைப்பாடுகள் சப்போர்ட்டுகள் வழங்குவோம் அப்படின்னு ரஷ்யா அறிவித்திருக்காங்க. இந்த விவகாரத்தில் ரஷ்யாவின் வருகை பிரச்சனையை புதிய உயரத்திற்கு கொண்டு சென்றிருக்கு. இரண்டு நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய மோதல் உலக நாடுகளுக்கு இடையிலான போராக, மிகப்பெரிய மோதலாக உருவெடுக்கக்கூடிய அபாயம் தற்போது ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதாகவும் கூறியிருக்காங்க. இதனை அடுத்து அறிவித்தபடியே ஈரான் தற்போது அமெரிக்கா மீது தாக்குதல் நடத்தியும் இருக்கு. ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் இராணுவ மையம் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஹமாஸ் மற்றும் ஹெஸ்புல்லா குழுக்கள் மற்றும் ஈரான் நாட்டு இராணுவத்தின் கூட்டு தாக்குதலாக இது இருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. ஈராக்கில் இருக்கக்கூடிய இராணுவ தளத்திற்கு எதிரான தாக்குதலில் குறைந்தது 5 அமெரிக்க வீரர்கள் காயமடைந்திருக்காங்க அப்படின்னும் அமெரிக்கா தெரிவித்திருக்காங்க. கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு இஸ்ரேல் ஈரான் இடையே பயங்கரமான போர் முற்றியிருக்கு. இத்தனை நாள் இரண்டு நாடுகளுக்கு இடையில புகைச்சல் இருந்து வந்த நிலையில தற்போது இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்த முடிவு செய்திருக்காங்க. கடந்த 2 மாதங்களுக்கு முன்பே இஸ்ரேல் மீது ட்ரோன் ஏவுகணை தாக்குதலை தொடங்கியது ஈரான். ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனிக் சமீபத்தில் இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டார். இந்த ஹமாஸ் அமைப்பு தான் பாலஸ்தீனத்தின் இஸ்ரேலுக்கு எதிராக போராடி வந்துட்டுருக்காங்க.
இவர்களுக்கு உறுதுணையாக ஹிஸ்புல்லா அமைப்பும் இருக்கிறது. சமீபத்தில் ஹிஸ்புல்லாவின் மூத்த தளபதி இதே போல இஸ்ரேல் தாக்குதல்லையும் கொல்லப்பட்டார். ஹிஸ்புல்லா அமைப்பு ஈரான் ஆதரவை பெற்று இஸ்ரேலில் போர் செய்தும் வந்துட்டுருக்காங்க. லெபனானில் இருந்து இந்த அமைப்பு இயங்கி வந்துட்டுருக்கு. இந்த இரண்டு அமைப்புகளின் தலைவர்கள் கொலை செய்யப்பட்டது. சிரியாவில் தங்களுடைய தூதரகம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல், இஸ்ரேல் பாலஸ்தீன போரின் மீது அவர்கள் ஏற்படுத்திய மற்ற விளைவுகள், இதனின் காரணமாக இந்த சதிகள் நடந்திருப்பதாகவும் இந்த தாக்குதல் நடந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஈரானின் எத்தகைய தாக்குதலையும் சந்திக்க தயாராக இருப்பதாகவும் இஸ்ரேல் பிரதமர் அறிவித்தும் இருக்கிறார். ஈரான்ல ஹமாஸ் மற்றும் ஹெஸ்புல்லா தலைவர்கள் அடுத்தடுத்து மரணமடைந்ததை தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகள் போர் பதற்றம் அதிகரித்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.